மாஸ்டர், மே தின வாழ்த்துக்கள். ஆமா, இன்னைக்கு நீங்க தொடங்கின மாற்றம் இருக்குல்ல, சரியான நாள் மாஸ்டர். எப்படி இந்த பிளானிங் உங்களுக்கு வந்துச்சு? முதல்ல அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
பிளானிங்லாம் ஒன்றும் இல்லை. உழைப்பாளர் தினம் நல்ல நாள். ஸோ அந்த நல்ல நாளில் வந்து விவசாயிங்களுக்கு, நம்ம முதுவெலுகா முது எலும்பாக இருக்கிற அந்த விவசாயிகளுக்கு ஏதோ பண்ணணும்னு ரொம்ப நாளாக தோணுச்சு. சரி, விசாரித்தேன், என்ன கொடுத்தா நல்லாயிருக்கும்னா டிராக்டர் கொடுத்தா நல்லதுன்னு சொன்னாங்க.
அதாவது நீங்க இருபது வருஷமா அது சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் உதவி செஞ்சிருப்பாங்க, அதுவே பெரிய மாற்றம் தான் இருந்திருக்கும். அந்த இருபது நாச இருபது வருஷ ஜேர்னி இருக்கு இல்லையா, உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. திடீர்னு எஸ் ஜே சூர்யா எப்படி மைண்ட்ல வந்தாங்க?
மைண்டில் அவர் தான் ஃபோன் பண்ணார். இந்த மாற்றன்ற அமைப்பு ஆரம்பித்த உடனே அவர் நைட் ஃபோன் பண்ணி, நானும் இதில் வந்து இணையிறேன், நானும் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணி என்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும்னு சொன்னார். I am so happy. வந்தார், அவரும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நான் சொன்னது என்னென்னா, நீங்கள் காசோலையை என்கிட்ட கொடுக்காதீங்க, கஷ்டப்படுறவங்களை காமிக்கிறேன், அங்கே வாங்க. நீங்கள் ஒரு ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறது பத்து ரூபா கொடுப்பீங்க அவங்கள பார்த்தா. ஸோ சாரும் இதில் வந்து ஜாயின் பண்ணதுக்கு எஸ் ஜே சூர்யா சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதும் சரி, அதை நடத்துறதும் சரி, ரொம்ப சவாலான விஷயம் சார். இதுல நீங்க கத்துட்ட விஷயம் என்ன?
நம்ம நல்லது பண்ணும்போது நிறைய விமர்சனங்கள் வரும். அந்த விமர்சனங்களை நம்ம தாண்டி போயிடணும். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்ம பண்ணுறது என்ன அப்படின்னு. இன்னொன்று வந்து ரொம்ப பொறுமை தேவை. இருபது வருஷமாக ஒரு குழந்தைங்கள வளர்த்து இப்போ வந்து அவங்க வளர்ந்து அவங்க காலேஜில் படிச்சுக்கிட்டு பார்ட் டைம் ஜாப் பார்க்குற பணத்தை எடுத்துகிட்டு வந்து நானும் உதவி செய்யுன்ற வர அந்த எண்ணம் வந்து சின்ன வயசுலேயே சொல்லிக் கொடுப்போம் ட்ரஸ்ட்டில். தியானம் பண்ணுறது முக்கியம். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வாழ வளர்ந்து மற்றவங்கள வாழ வைக்கிறது, நம்ம மட்டும் வாழுறது வாழ்க்கை இல்லை, மற்றவங்களையும் வாழ வச்சு பார்க்குறது தான் வாழ்க்கைன்னு அடிக்கடி சொல்லுவேன். பசங்க மறந்துடுவாங்கன்னு நினச்சேன். வளர்ந்து வந்து இப்போ பண்ணும்போது சந்தோஷமாக இருக்குது.
இப்போ பாருங்க, எந்த அரசியல் அமைப்பும் இல்லாம, எந்த ஒரு பின்னணி இல்லாம ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு ஒரு மாற்றம் கொண்டு வந்தது, ஒரு சேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளியில கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இதோட பின்னணியில இன்னும் யாரெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும் நீங்க ஆசைப்படுறீங்க? உங்களோட இணைந்தா நல்லா இருக்கும்.
எல்லாம் என்னோட இணைஞ்சு யார் வந்தாலும் சந்தோஷம்தான். யார் யார் வந்தாலும் சந்தோஷமாக கூப்பிட்டு அவங்கள ஹீரோவாக்கலாம் நம்ம, அவ்வளோதான். இங்கே வரவங்க எல்லாருமே ஹீரோ தானே. இங்கே நான் மட்டும் பண்ணணுன்னா நான் மட்டும் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பேன் நான். ஸோ ஏன்னா நிறைய இடத்துல போகிற இடத்துல நான் ப என்னால் முடியாத சூழல்லாம் கூட தெரியுது. ரொம்ப ரொம்ப வந்து ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பெரிய அந்த மனுலாம் கொடுத்தாங்க அனுப்புவாங்க. படிக்கும்போது ரொம்ப பெருசாக இருக்கும், பண்ண முடியாது. சரி, ஒரு ஆளால் முடியாது, எல்லாருமே ஹீரோவாக இருக்கணும் இந்த இடத்துல, எல்லாருமே சேர்ந்தால் தான் பண்ண முடியும். ஸோ
இப்போ டிராக்டர் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. நிறைய ஊரில் நிறைய கிராமங்களில் விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சில பேர் வந்து விவசாய கடனே அடைக்க முடியல, சில பேர் தற்கொலை செஞ்சுருக்காங்க. அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது விவசாயிகள் பொறுத்த வரைக்கும். நீங்கள் விவசாயத்தை முதல்ல எடுக்க என்ன காரணமாக இருந்தது சார்?
நன்றி விசுவாசம்தான். நம்ம வயிறை வந்து குளிர வைக்கிற அவங்க மனசை நிறைய வைக்கணும்ல. ஸோ விவசாயன்றது நிறைய நானும் படிச்சிருக்கேன். இந்த டிராக்டர் வாங்கிட்டு கடன் கட்ட முடியாமல் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இப்போ நம்ம கொடுத்தது கூட அவங்க ஹஸ்பண்ட் இல்லை, இறந்து போ இறந்துட்டார், அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மருத்துவம் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லோரும் தெரியும், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இதெல்லாம். படிப்புக்கு நம்ம குழந்தைங்க படிக்க வச்சு இப்போது வந்து ஸ்டேஜில் பேசுகிற அளவுக்கு ஆகிடுச்சு. விவசாயமும் நல்லா பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை.
வேறு என்னெல்லாம் உங்களோட மைண்டில் திட்டங்கள் வச்சுருக்கீங்க மாஸ்டர்?
எனக்கு ஒரு ஸ்கூல், ஃப்ரீ ஸ்கூல் கட்டணும்னு ஆசை எனக்கு. ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டணும். அந்த ஸ்கூலும் ஹாஸ்பிட்டல்ஸும் இதெல்லாம் கட்டணும்னு ஆசை. பார்க்கலாம் கடவுள் என்ன பண்ணுறாங்க.
பெரும்பாலும் குடும்பத்தில் வந்து எல்லா பணத்தையும் செலவிடுறதுக்கு வந்து சில பேர் விரும்புவதில்லை. நமக்கும் கொஞ்சம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். உங்கள் குடும்பத்தோட சப்போர்ட் எப்படி இருந்தது?
என்னுடைய குடும்பத்தும் எங்கள் அம்மாவுடைய சப்போர்ட்டு, ஒய்ஃபு, என்னுடைய தம்பி, எல்லாருடைய சப்போர்ட்டும், என்னுடைய பொண்ணு, எல்லாருமே எனக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட். எதனா பண்ணணுன்னா வேணான்னு சொல்ல மாட்டாங்க, பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த டைமில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் என்னென்ன படங்கள் இப்போ நடிச்சிட்டு இருக்கீங்க, அதை பற்றி ஒரு அப்டேட் எனக்கு சொல்லுங்கள்.
இப்போ என்ன லோகேஷ் கனகராஜ் சார் க கதை திரைக்கதை வசனத்தில் பாக்கியராஜ் அழைக்க டைரக்ட் பண்ணுறாரு. ஸோ லோகேஷும் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அப்புறம் சுதன், ஜெகதீஷ் மூணு பேர் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ பென்ஸுன்ற ஒரு படம். அடுத்து ஹண்டர் ஹண்டர் படம், அது வந்து கோல்ட் மைன் மனிஷும் சத்யஜோதி ஃபிலிம்ஸும் சேர்த்து பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு படம் பண்ணுறேன். Next Vetrimaaran sir story screenplay,
Kathiresan sir,
Kathiresan sir producer, அதிகாரம்ன்ற படத்தில் பண்ணுறேன்.
சண்முக பாண்டியனுக்கு work.
ஆ Shanmugam படம் படத்தில் ஒரு guest role.
So thank you master. ஒரு கரம் சேர்ந்தா ஒரு சவுண்டு வராது சொல்லுவாங்க. ஸோ பல கரங்கள் சேர்ந்து இந்த மாற்றம் அமைப்பு வந்து மிகப்பெரிய அளவுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த தொடக்கமே வந்து இன்னைக்கு ஒரு பெரிய தொடக்கமாக அமைஞ்சிருக்குது. ஒரு டிராக்டர் கொடுத்து போன வாட்டி நீங்கள் வந்து சொன்னீங்க நாங்கள் டூ வீலர் கொடுக்க, போன வாட்டி சொன்னீங்க மாற்றுத்திறனாளிகளுக்காக நான் டூ வீலர் கொடுக்க போகிறேன், அதே மாதிரி செஞ்சு காமிச்சிங்க. இப்போ டிராக்டர் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், அதையும் பண்ணி காமிச்சிருக்கீங்க. உங்களால் எல்லாம் முடியும் அப்படிங்கிறது ஒன்று ஒன்றா ப்ரூஃப் ஆயிட்டு இருக்கு. சமூகத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப தேவையான மனிதரும் கூட. நிறைய பேர் சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். இந்த திரைத்துறை வந்து இன்னும் நிறைய உங்களுக்கு வலு சேர்ப்பாங்கங்கிற பெரிய நம்பிக்கை இருக்குது. Thank you master, thank you.